உங்களுக்கு தெரியுமா? யுபிஎஸ்சி எசென்ஷியல்ஸ் மெயின்கள் பதில் பயிற்சி-ஜிஎஸ் 2 நகர்ப்புற வறுமை மற்றும் இந்தியா-இந்தோனேசியா உறவுகள் பற்றிய கேள்விகள் வாரம் 89. ஹைதராபாத் பல்கலைக்கழகம் எம்பிஏ நிர்வாக திட்டத்தில் சேர விண்ணப்பத்தை அழைக்கிறது. sp mp ram Gopal Yadav, Modi ஆட்சியில் இருந்தால் ஒரே காரணம் காங்கிரஸ். SATGPT DEPSEEK கொடியிடுதல் தரவு ஆபத்து கவலைகள் போன்ற AI மாதிரிகளை பயன்படுத்த வேண்டாம் என்று நிதி அமைச்சகம் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துகிறது. ஓயோவின் திருமண நிலை சோதனை பிற்போக்குத்தனமாக, புனே இளைஞர்கள் கூறுகிறார்கள். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் சிறந்த மில்லியனர் வேட்பாளர்கள் 2025 மொத்த சொத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டன. யுசிசியின் கீழ் உத்தரகண்டில் பதிவு செய்யப்பட்ட முதல் லைவின் மற்ற 5 விண்ணப்பங்கள் பகுப்பாய்வு செய்யப்படுகின்றன. டெல்லி தேர்தல் போலி வாக்களித்ததாக பாஜக குற்றம் சாட்டுகிறது. ஆம் ஆத்மி கட்சி பணம் விநியோகத்தை கோருகிறது. உயர் பங்குகள் சட்டமன்ற தேர்தலில் டெல்லி வாக்களிக்கிறார். ஆம் ஆத்மி கட்சி, பாஜக மற்றும் காங்கிரசுக்கு இடையிலான முக்கிய போட்டிகள். புதுப்பித்த நிலையில் இருங்கள். நன்றி.